நான் என்னுடைய ஊழியத்தை வைத்தே நான் எப்பவும் சொல்லுவேன். 2004 இந்த ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தேன். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஊழியத்தை அழைத்த அந்த மாசத்தில் மட்டுமே எனக்கு ஒரு ஆசீர்வாதமாய் அந்த இடத்துல ஒரு சின்ன ப்ரொமோஷன் வந்துச்சு. வந்தது மட்டுமல்ல, நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த அளவுக்கு செட்டில் ஆகிற அளவுக்கு எனக்கு எல்லாமே அங்கே அமையிற மாதிரி ஒரு கிளவுட் ஃபார்ம் ஆகுது, எல்லாமே பக்காவா. அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய அழைப்பும் வருகிறது ஊழியத்துக்கு, இந்தியாவுக்கு போன்னு சொல்லி. நான் எதிர்பார்த்தது எனக்கு அப்பதான் கிடைக்குது. அந்த நேரத்தில் கர்த்தர் ஊழியத்துக்கு போக சொல்றார். எனக்கு வந்து விசா எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு 8 மாசம் இருந்துச்சு. கர்த்தர் எனக்கு கொடுத்த டைம் அதுதான், 8 மாசத்துல நீ போயிடணும், இதான் உனக்கு லாஸ்ட் விசா, நீ எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அந்த 8 மாசமும் பெரிய போராட்டம், போலாமா வேணாமா. ஏன்னா இருக்கிறது நான் எதிர்பார்த்த கம்ஃபர்ட் ஜோன், எனக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியதான ஒரு கம்ஃபர்ட் ஜோன். ஆனா கர்த்தர் சொல்றார் போ அப்படின்னு சொல்லி. ஆனாலும் ஆவியானவருடைய தயவு, கர்த்தருடைய கிருபை, நான் இந்த ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஆண்டவர் கையை பிடிச்சி கூட்டு வந்துட்டார். அழகா தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல தோள் மேல வச்சு கூட்டு வந்துட்டார். நான் இப்பவும் சொல்லுவேன், நான் வந்தேனே சொல்ல மாட்டேன், அவர் கூட்டிட்டு வந்தார். ஏன்னா நான் வரும்போது ஆவியானவர்கிட்ட கமிட் பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனாலும் அதுக்கு முன்னாடி ரொம்ப கேட்டுக்கிட்டு இருந்தேன், போலாமா போலாமான்னு சொல்லி வந்துட்டேன். அதற்கு பிறகு ஒரு 3-4 வருஷம் ஆச்சு, இங்க வந்து ஊழியத்தின் பாதையிலே வந்தாச்சு. ஆனால் அதற்கு பிறகு அங்கிருந்தவர்கள் எல்லாருமே என் கூட வேலை பார்த்தவங்க ஒரு சிலர்லாம் ஃபோன் பண்ணி, இந்தியா எப்படி இருக்கு, இப்போ இங்கே நிலைமை மோசமாயிடுச்சு, இப்போ வேலை ரொம்ப கடினமாக இருக்கு, சம்பளம் கிடைக்கிறதில்ல, நான் இங்கிருந்து புறப்பட்டு வேற எங்கேயாவது போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்க தொடங்கினாங்க. அப்பதான் நான் யோசித்தேன், கர்த்தர் சொல்லும் போது வந்துட்டதுனால இப்போ கௌரவமா சாட்சி சொல்றோம், கர்த்தர் கூப்பிட்டாரு வந்துட்டோம்னு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அதை இவங்கள மாதிரி தான் ஆண்டவர் இழுத்துக்கிட்டு வந்தாரு, பாம்பு ஆண்டவர் வந்து தூக்கி சமுத்திரத்துல போட்டாரு, மீன் முழுங்குச்சு, அதுக்கப்புறம் வந்து கக்குச்சுன்னு பேசிட்டு இருக்கணும் உட்காந்து. ஆண்டவர் மட்டும் கூப்பிடும் போது எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, நான் என் ஊழியத்துல பார்த்ததை சொல்றேன், இன்னைய வரைக்கும் கர்த்தர் பார்த்தீங்கன்னா தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல தான் கொண்டு போவார். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பிரச்சனைகள் வரும், வனாந்தரம் வரும், யோர்தான் வரும், செங்கடல் வரும். ஆனால் அதில் சேதம் வராமல் பத்திரமாய் கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.